விஷ்ணுவின் அர்ச்சனை பூக்கள் என்ற தலைப்பில் ஓணம் பண்டிகையின் தனித்துவ பாடல். வாசல் வா வாசல் வா வாசமுள்ள பூவே வா, வாசல் வா வாசல் வா வாசமுள்ள பூவே வா, வண்ண கோலமிட்டு வாமனனை வரவேற்போம். வாசல் வா வாசல் வா வாசமுள்ள பூவே வா, வாசல் வா வாசல் வா தாமரை பூவே வா, வாசல் வா வாசல் வா தாமரை பூவே வா, தாமரை கண்ணனை வரவேற்போம் பூவே வா, தாமரை கண்ணனை வரவேற்போம் பூவே வா. வாசல் வா வாசல் வா மறிக்கொழுந்தே வா வா, வாசல் வா வாசல் வா மறிக்கொழுந்தே வா வா, மாயனை மாதவனை வரவேற்போம் வா வா, மாயனை மாதவனை வரவேற்போம் வா வா. வாசல் வா வாசல் வா பவளமல்லி பூவே வா, வாசல் வா வாசல் வா பவளமல்லி பூவே வா, பாண்டுரங்க பெருமானை வரவேற்போம் பூவே வா, பாண்டுரங்க பெருமானை வரவேற்போம் பூவே வா, வாசல் வா வாசல் வா பவளமல்லி பூவே வா. வாசல் வா வாசல் வா செம்பக பூவே வா, வாசல் வா வாசல் வா செண்பக பூவே வா, செங்கமலர் பாதனை வரவேற்போம் பூவே வா, செங்கமலர் பாதனை வரவேற்போம் பூவே வா, வாசல் வா வாசல் வா செண்பக பூவே வா. வாசல் வா வாசல் வா துளசிமணி தாயே வா, வாசல் வா வாசல் வா துளசிமணி தாயே வா, மயிலிறகு சூடிய மாய கிருஷ்ணனை வரவேற்போம், மயிலிறகு சூடிய மாய கிருஷ்ணனை வரவேற்போம். வாசல் வா வாசல் வா துளசிமணி தாயே வா. வாசல் வா வாசல் வா மல்லிகை பூவே வா, வாசல் வா வாசல் வா மல்லிகை பூவே வா, ராதையின் காதலனை வரவேற்போம் பூவே வா, ராதையின் காதலனை வரவேற்போம் பூவே வா, வாசல் வா வாசல் வா மல்லிகை பூவே வா.
வாசல் வா வாசல் வா நந்தியவட்டை பூவே வா, வாசல் வா வாசல் வா நந்தியவட்டை பூவே வா, நாராயண பரம்பொருளை நாம் அழைப்போம் வா வா, நாராயண பரம்பொருளை நாம் அழைப்போம் வா வா. வாசல் வா வாசல் வா மனோரஞ்சித பூவே வா, வாசல் வா வாசல் வா மனோரஞ்சித பூவே வா, வாமன சிறுவனை ஓண திருநாள் நாயகனை, வாமன சிறுவனை ஓண திருநாள் நாயகனை வரவேற்போம் பூவே வா. வாமன சிறுவனை ஓண திருநாள் நாயகனை, வாமன சிறுவனை ஓண திருநாள் நாயகனை வரவேற்போம் பூவே வா, மனோரஞ்சித பூவே வா, வரவேற்போம் பூவே வா, மனோரஞ்சித பூவே வா.